Praise the Lord. பொதுவாகவே கிறிஸ்தவர்கள் கர்த்தர் தங்களுக்கு சகாயம் செய்ய வேண்டும் என்று விரும்புவார்கள். அதிலும் இக்கால கிறிஸ்தவர்கள் தங்கள் பிறருக்கு சகாயம் செய்யாவிட்டாலும் தங்களுக்கு இக்கட்டான நேரத்தில் கர்த்தர் தங்களுக்கு சகாயம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழ்வார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு சகாயர் என்று. தாவீதுடைய வாழ்க்கையை நாம் கவனித்து பார்ப்போமானால், அவர் தனக்கு இக்கட்டு வரும்பொழுதெல்லாம், தனக்கு பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் மனிதருடைய உதவியை நாடாமல் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய உதவியை நாடினார். இதை குறித்து அவர் சொல்லுகிறார், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று. ஏனென்றால் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். நாம் கூட பல சமயங்களில் கர்த்தரிடத்திலிருந்து சகாயம் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி எதிர்பார்க்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை கனப்படுத்தி அவருக்கு முதலிடத்தை கொடுக்க வேண்டும். அப்படி கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையில் முதலிடத்தை கொடுப்போமானால் மெய்யாகவே கர்த்தர் நமக்கு சகாயராயிருப்பார். ஆமேன்.